நண்பர்களே வணக்கம், நான் Prabakaran. மார்க்கெட்டில் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாக்கில் மட்டும்தான் ட்ரேடிங் பண்ணுவாங்க. இதுவே கரன்சி பேராக இருந்தாக்கா நான் யூரோ யூஎஸ்டியில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லை நான் கோல்டில் மட்டும்தான் ட்ரேடிங் பண்ணுவேன், வேறு எதுலையும் நான் ட்ரேடிங் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி ஒரு நபராக கண்டிப்பாகவே இருக்கலாம். இது எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னாக்க, கால் காசானாலும் கவர்மெண்ட் காசு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நபர்கள் வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் காசு தான்ப்பா அப்படிங்கிற அந்த நபரும், நான் கோல்டில் மட்டும்தான்ப்பா ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நபரும், ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு டீ கடைக்கு போகிறதா வச்சுப்போம். ஸோ அந்த கோல்டில் ட்ரேடிங் பண்ணி இவர் வந்து ஒரு ஆயிரரூபா ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறாரு. அதுலேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்துகிட்டு டீ கடைக்கு போகிறார். ஸோ கவர்மெண்ட் ஜாப் தான்ப்பா எனக்கு வேணும் ஸோ அப்படிங்கிற ஒரு நபர் கவர்மெண்ட் ஜாப் வேலை கிடச்சிருச்சு. ஸோ அதுலேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்துகிட்டு டீ கடைக்கு போகிறதா வச்சுப்போம். ஸோ இந்த ரெண்டு நபர்களும் டீ கடைக்கு போகிறாங்க. ஒரு டீயோட விலை பத்து ரூபா அப்படின்னு வச்சுப்போம். ஸோ கடைக்காரர் அடே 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 கவர்மெண்ட் ஜாப்லேருந்து வந்த பத்து ரூபாயா இது, ஸோ இதுக்கு வந்து நான் ரெண்டு டீ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்லுவாரா? தம்பி வாங்க வாங்க வாங்க, இந்த கோல்டுலேருந்து நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ண பணம் இல்லை இது, ஸோ இந்த பத்து ரூபாய்க்கு வந்து நான் ரெண்டு டீ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்லுவாரா? கண்டிப்பாகவே இல்லை. கரெக்டாக? ஸோ கவர்மெண்ட் ஜாப்லேருந்து வந்த பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோல்டில் ப்ராஃபிட் புக் பண்ண பணமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பிச்சைக்காரர் பிச்சை எடுத்த ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி, ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீ தான் கொடுப்பார். கரெக்டுங்களா? நான் எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்க, இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், கண்டிப்பாகவே உங்களுக்கு புரிய வரும். மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபரும், அதாவது ஒவ்வொரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பாகவே வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடரை நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாகவே அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சுருப்பாங்க. அந்த ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி படி மட்டும் தான் ட்ரேடிங் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து இந்த ஸ்டாக்கில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லை இந்த கரன்சி பேரில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லை நான் கோல்டில் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாகவே சொல்லவே மாட்டார்கள். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு கான்செப்டை வச்சுருப்பாங்க. ஒரு டெக்னிக்கல் பேஸ் பண்ணியோ, இல்லை ஒரு இண்டிகேட்டர் பேஸ் பண்ணியோ, இல்லை ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணியோ கண்டிப்பாகவே ஒரு கான்செப்ட் வச்சுருப்பாங்க. அந்த கான்செப்ட் எங்கே ஒர்க் ஆகுமோ, ஸோ எங்கே ஃபார்ம் ஆகுதோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரேடிங்கை பண்ணுவாங்க. அது ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருக்கட்டும். அப்போது மார்க்கெட்டில் நீங்கள் கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னாக்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் உருவாக்குங்க, பில்ட் பண்ணுங்கள், கட்டமைங்க. ஏன் அப்படின்னாக்க நீங்கள் உருவாக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு டெக்னிக்கல் பேஸ் பண்ணி இருக்கட்டும், இல்லை ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணி இருக்கட்டும், ஒரு நியூஸ் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு எதில் வந்து நம்பிக்கை இருக்கோ ஸோ அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து உருவாக்குங்க. நீங்கள் உருவாக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜியை ஒன் இயர் பேக் டெஸ்டிங் பண்ணி ஒன் இயர் டேட்டாவை கலெக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கற்றுக்கிட்டு அந்த ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ட்ரேடிங் பண்ணும்போது கண்டிப்பாகவே நீங்கள் ப்ராஃபிட் சைடு தான் இருப்பீங்க. ஸோ இதுக்கு வந்து நான் கேரண்டி.
ஒரு இன்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேடராக இருக்கட்டும், ஈஸியாக ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு போயிடுவாங்க. கரெக்டுங்களா? ஸோ ஏன் அப்படின்னாக்கா அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஸோ இன்கேஸ் நெகட்டிவாக போகுது அப்படின்னாக்கா கீழே இறங்க இறங்க வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜிங் பண்ணுவாங்க. இல்லை பை பண்ணியிருக்காங்கனாக்கா கீழே இறங்கும் போது ஒரு பை, கீழே இறங்கும் போது ஒரு பை. இதுவே செல் பண்ணியிருக்காங்கன்னா மேலே ஏறும்போது ஒரு செல், மேலே ஏறும்போது ஒரு செல். ஸோ ஆவரேஜிங் பண்ணி ஈஸியாக ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பணம் இருக்கா? கண்டிப்பாகவே இல்லை. அப்போது நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா ஒரே ஒரு வழி என்னென்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி நம்மக்கிட்ட கண்டிப்பாகவே இருக்கணும். முதல்ல நான் ரெண்டு உதாரணம் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த கவர்மெண்ட் ஜாப்பை மட்டும் விரும்பக்கூடிய ஒரு நபர், அப்புறம் நான் கோல்டில் மட்டும் தான் ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படிங்கிற நபர். அந்த கான்செப்ட்டுக்கு நான் இப்போ வரேன் பாருங்கள். இந்த மிகப்பெரிய ஒரு ட்ரேடர் இருக்கார், அவர் இது ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி படி தான் ட்ரேடிங் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதே போல் தான் இன்ஸ்டிடியூஷனும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்ஸில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், இல்லை நான் ஒரு கோல்டில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன், ஸோ இல்லை நான் ஒரு ஈரோ யூஎஸ்டியில் மட்டும்தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களான்னா கண்டிப்பாகவே கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு கான்செப்டை, ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி எங்கே வந்து ஃபார்ம் ஆகுதோ அங்கே ட்ரேடிங் பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? ஸோ அதே போல் நீங்கள் வந்து நான் கோல்டில் தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாகவே தெரியல. உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபார்ம் பண்ணுங்கள், உருவாக்குங்க. ஸோ அந்த ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜி எந்த கரன்சி பேரில், இல்லை எந்த ஸ்டாக்கில், இல்லை எந்த மார்க்கெட்டில் அது வந்து ஃபார்ம் ஆகுதோ அங்கே வந்து ட்ரேடிங் பண்ணுவேன். கண்டிப்பாகவே ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் போல் அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரேடர் போல் நாமளும் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய முதல் லெசன், முதல் பாடம். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து இன்னும் நிறைய பதிவுகளை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். சரிங்க நண்பர்களே. ஸோ இது வந்து கண்டிப்பாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.